ஹலோ ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு பார்க்க போற தமிழ் பாட்டு கானம் பாடுது. எல்லா குட்டீஸும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க, ஜாலியா பாடுங்க. பாட்டுக்குள்ள போலாம். காது இனிக்க வானம் பாடி கானம் பாடுது, கீதம் தன்னை கருப்பு குயிலும் கேட்க செய்யுது. காது இனிக்க வானம் பாடி கானம் பாடுது, கீதம் தன்னை கருப்பு குயிலும் கேட்க செய்யுது. கீச் கீச் என்று கிளியும் கூட பேச்சு பேசுது. சிட்டுக்குருவி சின்ன குரலில் சிட்டு சிட்டு என்றது. கீச் கீச் என்று கிளியும் கூட பேச்சு பேசுது. சிட்டுக்குருவி சின்ன குரலில் சிட்டு சிட்டு என்றது. ஆகாயத்தை சுற்றி சுற்றி அலைந்த வண்ணமாய் காக்கா என்று கருப்பு காகம் கரைந்து பறந்தது. பறவை குரலை கேட்க உள்ளம் துள்ளுது. ஆகாயத்தை சுற்றி சுற்றி அலைந்த வண்ணமாய் காகா காக்கா என்று கருப்பு காகம் கரைந்து பறந்தது. பறவை குரலை கேட்க உள்ளம் துள்ளுது. இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.